மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் டி ஆர் பி ராஜா கொரோனா நிவாரண உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாயை பயனாளிகளுக்கு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார். இன்று முதல் ரேசன் கடைகள் மூலம் முதல் தவணை கொரோனா நிவாரண உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாயை தமிழக முதல்வர் ஸ்டாலின் பயனாளிகளுக்கு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் டி ஆர் பி ராஜா இன்று கண்டிதம்பேட்டை கிராமத்தில் கொரோனா நிவாரண உதவித்தொகை திட்டத்தை துவக்கி வைத்தார். தகுதியுடைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் டி ஆர் பி ராஜா நான்காயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையின் முதல் தவணையாக இரண்டாயிரம் ரூபாயை பயணிகளுக்கு வழங்கினார். இதேபோல் மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் கரோனா நிவாரண உதவித்தொகை திட்டத்தை துவக்கி வைத்தனர்.
பானுமதி கணவர் பெயர் துளசிநாதன். ரேகா கணவர் பெயர் சுரே ரமேஷ். தமிழரசி கணவர் பெயர் காவேரி, கணவர் பெயர் கோவிந்தராஜ்.
வந்த ஒரு ஃபோன் காலையும் அவரே அட்டன் பண்ணி, அவரே யாரோ நம்ம நோயாளி ஒருத்தர் பாதிச்சவங்க கூப்பிடுறாங்க, அது அவரே ஃபோன் ஃபோன் எடுத்து அவரே பதில் சொல்லி பார்த்துக்கிறவன் ஆறுதல் கூறி, இப்படியாப்பட்ட ஒரு முதலமைச்சர், நான் முதலமைச்சராக மட்டும் மேலே மட்டும் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன், என்னோட அதிகாரிகளோட அரசு அதிகாரிகளோடு நேரடியாக களத்திலிறங்கி வேலை செய்வேன் என்று ஒரு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக நமது முதலமைச்சர் அவர்கள் திகழ் திகழ்ந்து வருகிறார். போது பரப்புரையின் போது என்ன சொன்னோம்? ஜூன் மூணாம் தேதி கொடுக்குறோம்னு சொன்னோம். சொன்னோமா இல்லையா? ஜூன் மூணாம் தேதி கொடுக்குறோம்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? அண்ணன் சொன்ன மாதிரி ஏழே நாள். ஒரு வாரத்துக்குள்ளாக அரசு அமைந்தவுடன் நேரடியாக முதல் தவணையை கொண்டு வந்து கொடுக்கும் அரசு ஒரு மக்களாட்சியால் மட்டும்தான், மக்களின் மீது முழுமையான நலன், அந்த மக்களின் நலன் மீது முழுமையான அக்கறை கொண்ட ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நிச்சயமாக இந்த கொரோனாவை வென்று விடலாம்.